2 நாள் பயணமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்துள்ள நிலையில் நாளை பாஜக மாநில தலைவருக்கான தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் கமலாலயத்தின் படியை தொட்டு வணங்கிய பின்னர் அலுவலகத்திற்கு உள்ளாக நயினார் நாகேந்திரன் சென்றுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒருபுறம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆடிட்டர் குருமூர்த்தியோடு சட்டசபை தேர்தல் குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வரும் நிலையில் மறுபுறம் சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்திற்கு நயினார் நாகேந்திரன் வருகை புரிந்துள்ளார். பாஜக அலுவலகம் வந்த அவர் கமலாலயத்தின் படியை தொட்டு வணங்கிய பின்னர் அலுவலகத்தின் உள்ளே சென்றுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மாநில தலைவர் பதவிக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்க உள்ள நிலையில் தற்பொழுது நயினார் நாகேந்திரன் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்துக்கு வருகை புரிந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், கமலாலயத்திற்கு வருகை தந்துள்ள நயினார் நாகேந்திரன் அங்கிருக்கக்கூடிய படியை தொட்டு வணங்கிவிட்டு உள்ளே சென்றுள்ளார். பாஜக மாநில தலைவருக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை தேர்தல் நடைபெற உள்ளது. மேலும் நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நயினார் நாகேந்திரன் கமலாலயத்துக்கு வந்துள்ளது ஒரு பெரிய பேசுபொருளாகவும் முக்கியமாகவும் பார்க்கப்படுகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழக பாஜகவினுடைய புதிய தலைவர் தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று 12 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் அதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு விதிமுறைகள் என்பது ஏற்கனவே வெளியாகி இருக்கிறது. அதாவது 3 பருவமாக ஒருவர் கட்சியில் இருக்க வேண்டும், 10 வருடம் அவர் அடிப்படை உறுப்பினராக இருக்க வேண்டும், 10 பொதுக்குழு உறுப்பினர்கள் தலைவர் பதவிக்கு போட்டியிடுபவரை பரிந்துரை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அந்த புதிய நிபந்தனைகளாக இருக்கின்றன. அந்த வகையில் தற்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக சென்னை கமலாலயத்திற்காக வருகிறார். அவர் தலைவர் பதவி போட்டிக்கு போட்டியிடுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் நயினார் நாகேந்திரன் அதற்கு தகுதியானவரா என்ற கேள்வி எழுந்த நிலையில் 3 பருவம் பிளஸ் அந்த பொதுக்குழு உறுப்பினர்களுடைய அந்த பரிந்துரை என்பது ஏற்புடையதாக இருக்கிறது. அதனால் அவர் தலைவர் பதவிக்கு போட்டியிட தகுதியான நபர் என்ற அறிவிப்பு ஏற்கனவே ஒரு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியாக இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி தெரிவித்திருந்தால் அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது கமலாலயத்திற்கு வந்திருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். நாளைய தினத்தில் அந்த புதிய தலைவர் யார் என்ற அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் தான் புதிய தலைவராக அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் எல்லாம் வெளியான நிலையில் அதை உறுதி செய்யும் விதமாக தற்பொழுது வேட்புமனு தாக்கலில் நயினார் நாகேந்திரன் ஈடுபட்டிருக்கிறார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.